நம்ம காதல் சின்னம் பார்த்தீங்களா, செம்மையா இருக்கு. இப்போ சன்ரைஸ் ஆக போகுது. அந்த லைட்ல வந்து கொஞ்சம் அப்படியே எல்லோயிஷா தெரியுது. அதுதான் ஈஸ்ட் கேட்டோட என்ட்ரன்ஸ். டெய்லி இங்க இருந்தா வாக்கிங் வரலாம் போல, நல்லா இருக்கு அமைதியா. இது ஆக்ரா போறதுக்கு முன்னாடி ஒரு வாக்கிங் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆக்ராஸ் நேச்சர் வாக் மாதிரி சூப்பரா இருக்கு. அப்படியே பீஸ்ஃபுல்லா இருக்கு, அமைதியா இருக்கு. நடந்து போயிட்டு இப்போ டூ ஹண்ட்ரட் மீட்டர் நம்ம நடந்து ஆக்ராக்குள்ள போகணும். உள்ள போலாம். டெய்லி இங்க இருந்தா வாக்கிங் வரலாம் போல, நல்லா இருக்கு அமைதியா. ஏய், இங்க தெரியுதுல்ல இந்த கேப்ல, அதுதான் தாஜ்மஹால். தெரியுதா கேமரால? ஆ, அங்கதான் நம்ம இப்ப போகணும். மஹால் என்ட்ரன்ஸ்ல இந்த மாதிரி ஃபுல்லா ஃப்ரேம்ஸ் வச்சிருக்காங்க. தாஜ்மஹால் போட்டோஸை பத்தி அதனுடைய வியூஸ் எல்லாமே கேப்சர் பண்ணி அழகா லைட் செட்டிங் போட்டு இந்த மாதிரி பாத்வேல வந்து வச்சிருக்காங்க. நம்ம இப்ப நடந்து உள்ள போனாதான் தாஜ்மஹால் பார்க்க முடியும். அழகா இருக்கு. தாஜ்மஹாலோட ஈஸ்ட் கேட்டோட என்ட்ரன்ஸ் இது. கொஞ்சம் க்ரௌட் கம்மியா இருக்கும்ன்றதுனால நமக்கு வந்து இங்க சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ நம்ம உள்ள போய் பார்க்கலாம். செக்யூரிட்டி செக் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ க்யூவுமே கிடையாது இன்னைக்கு ஒர்க்கிங் டேன்றதுனால. ஸோ பெஸ்ட் ஒர்க்கிங் டேல பிளான் பண்ணுங்க தாஜ்மஹாலுக்கு. அதுதான் ஈஸ்ட் கேட்டோட என்ட்ரன்ஸ். தாஜ்மஹால் தெரியுது பாருங்க. தாஜ்மஹாலோட டாப் மட்டும் தெரியுது. கேட்க்கு பின்னாடி தான் நம்ம தாஜ்மஹால் இருக்கு. நம்ம காதல் சின்னம் பார்த்தீங்களா, செம்மையா இருக்கு. இப்ப சன்ரைஸ் ஆக போகுது. அந்த லைட்ல வந்து கொஞ்சம் அப்படியே எல்லோயிஷா தெரியுது. ஸ்கூல் புக்ல தான் பார்த்திருக்கேன், இப்பதான் ஸ்ட்ரைட்டா பாக்குறேன். பாருங்க, நம்ம தாஜ்மஹாலை பார்க்க எவ்வளவு கூட்டம், செம்ம அழகா இருக்கு. இவ்வளோ நேரம் போட்டோஸ் எல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. நாங்க வந்து போட்டோகிராஃபர்ஸ் வச்சு தான் ஒரு டுவெண்ட்டி போட்டோஸ் எடுத்தோம். அதுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணாங்க. பர் போட்டோக்கு வந்து எவ்வளோ, தேர்ட்டி ருபீஸ், தேர்ட்டி ஃபைவோ தேர்ட்டி ருபீஸோ சார்ஜ் பண்ணாங்க. ஸோ சிம்பிளாக ஒரு டுவெண்ட்டி ஃபோட்டோஸ் எடுத்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம மேலே போய் பார்க்க போகிறோம். எவ்வளோ அழகாக கட்டியிருக்காருல்ல, எனக்கும் இந்த மாதிரி வேணும்.
தாஜ்மஹால் பிடிச்சிருக்கான்னு கேட்குறா. சூப்பராக இருக்குது, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. எல்லாருமே வந்து வீடு ஏதாவது பில்டிங்கு பிளாக்ஸு இந்த மாதிரி பெருசாக கட்டுறாங்க அப்படின்னா, இப்போ அந்த புர்ஜ் கலீஃபா அதெல்லாம் கட்டியிருக்காங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹைட்டாக நிற்கிறதுக்காக நம்ம வந்து கீழே வந்து ஸ்டீல் பைப்ஸில் வந்து பேஸ்மெண்ட் போட்டிருப்பாங்க, இல்லைன்னா சிமெண்ட்டில் வந்து பேஸ்மெண்ட்ஸ் போட்டிருப்பாங்க. பட் ஆனால் இவ்வளோ பெரிய தாஜ்மஹாலுக்கு வந்து கீழே பேஸ்மெண்ட் வந்து உட்டில் தான் போட்டிருக்காங்க. இப்போ உட்டுனா கொஞ்சம் சீக்கிரமாக வந்து அதுவே வந்து கரையான் பட்டு ஏதாவது பட்டு அழிஞ்சிரும் இல்லையா, அதனால தான் வந்து ரிவர் பாடி பக்கத்தில் இருக்கணும் உட்டு வச்சு நம்ம பேஸ்மெண்ட் போடுறனால அப்படின்னு சொல்லிட்டு தான் ராஜா வந்து இங்கே வந்து சூஸ் பண்ணாராம். பின்னாடி வந்து ரிவர் ஓடுது, ஸோ அதுக்கு பக்கத்துலேயே இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த இந்த பிளேஸை வந்து சூஸ் பண்ணி பர்டிகுலராக இந்த பிளேஸ் பிளேஸில் தான் நம்ம வந்து தாஜ்மஹால் கட்டணும்னு சொல்லி கட்டி வச்சிருக்காரு. அதுக்கப்புறமேட்டு இன்னொரு இன்னொரு மேட்ரு என்னன்னா, இங்கே இருக்க ஃபோர் பில்லர்ஸ் இருக்கு இல்லையா சைடில், அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்காது, கொஞ்சம் அவுட்வேர்டாக வந்து டில்ட் ஆயிருக்கும். அதோட ரீசன் என்னன்னா, இன்கேஸ் வந்து நாளைக்கு சுனாமியோ, சுனாமி எப்படி டெல்லிக்கு வரும்ல தெரில, பட் சுனாமி இல்லைன்னா வந்து எர்த்குவேக் ஏதாவது வந்துச்சுன்னா அது வந்து அந்த பில்லர்ஸ் வந்து உள்ளே விழுந்து டேமேஜ் ஆகிடக்கூடாது தாஜ்மஹால் அப்படின்னு சொல்லிட்டு வெளி பக்கமாக வச்சுருக்காங்க. இன்கேஸ் ஏதாவது ஒரு எர்த்குவேக் ஏதாவது வந்துச்சுன்னா வெளி பக்கமாக கீழே விழுந்துரும். ஸோ அதனால மெயினான அந்த தாஜ்மஹால் வந்து டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு சொல்லி வெளி பக்கமாக டில்டட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆமாம், மம்தாஜ் சமாஜி வந்து சி மும்தாஜ், சாரி சாரி சரி ஓகே, மும்தாஜ் சமாதி வந்து த்ரீ டைம்ஸ் வந்து எடுத்து எடுத்து புதைச்சு புதைச்சு அந்த மாதிரி என்னமோ பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு கூகுளில் போட்டுருந்துச்சு அப்படின்னு பிருந்தா பார்த்து படிச்சு இப்போதான் சொன்னான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிமெண்ட்ரிக்கலாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து சென்டர்லேருந்து டிவைட் பண்ணோமா ரெண்டு பக்கமும் சேமாக இருக்கும். அதே மாதிரி எங்கேருந்து எந்த கார்னர்லேருந்து நம்ம பார்த்தாலுமே ரொம்ப சிமெண்ட்ரிக்கலாக இருக்கும். பட் ஆனால் ஒரே ஒரு இடம் மட்டும் சிமெண்ட்ரிக்கலாக இருக்காது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க மும்தாஜோட வந்து கல்லறை மட்டும் சிமெண்ட்ரிக்கலாக இருக்காது. ஏன்னா அவங்க வந்து அதுக்காக பிளானே பண்ணலை. டைரெக்டாக வந்து கட்டி முடிச்சுட்டு அவர் இறந்ததுக்கப்புறம் இங்கேயே வந்து எல்லோரும் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, அதுக்காக இப்போ வந்து ஆன் பண்ணல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கேஷ் தான் அக்செப்ட் பண்ணுறாங்க. மெயினாக வந்து இந்த தாஜ்மஹால் உள்ளே போகணுன்னா நம்ம ஷூஸ்க்கு வந்து கவர் போட்டாகணும். ஸோ அதுக்கு வந்துட்டு கேஷ் தான் அக்செப்ட் பண்ணுறாங்க. ஒரு ஒரு கவர் வெளியவே வேணால் வாங்கிட்டு வந்துடுங்க, டென் ருபி தான். இங்கே வந்து வாங்கினாலும் ஓகே, இங்கேயும் அவைலபிளாக தான் இருக்குது, பத்து ரூபா தான் இந்த மாதிரி கவர்ஸ். இல்லை நம்ம வந்து கிளாத்தில் தான் நம்ம கவர் வேணும்னா டுவெண்ட்டி ருபீஸ். பட் ஆனால் இங்கே கேஷ் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணுறாங்க, ஜிபே நம்பி வந்துடாதீங்க. உள்ளே வந்து ஷாஜஹான் அப்புறம் மும்தாஜோட சமாதியெல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. வெளியே வந்தோடனே பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ரிவர் ஓடுது இல்லையா? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இங்கே கீழே இருக்க பேஸ்மெண்ட்ஸ் எல்லாமே வுட்டில் இருக்குது. ஸோ அது எல்லாமே ப்ராப்ளம் ஆகக்கூடாது, எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ரிவர் பாடி பக்கத்தில் அமைச்சதா சொன்னாங்க இல்லையா? ஸோ அதுதான் அந்த ரிவர் பாடி இங்கே இருக்குது. ஈவினிங் வந்து இங்கே ஒரு போட் ரைட்லாம், ஷிகாரா போட் ரைடு, அது ஒரு ரைடு வந்து கூப்பிட்டு போகிறாங்க. இதோ அங்கே இருக்குது போட், அதை காட்டுங்க, அங்கே இருக்குது பார்த்தீங்களா போட்டு. ஸோ அங்கேருந்து கூட்டிகிட்டு ஈவினிங்கு நைட்ஸு அந்த மாதிரி டைமில் வந்துட்டு இங்கே அப்படியே ஒரு ரவுண்டு கூட்டிகிட்டு போவாங்க. அங்கேருந்து ஃபோட்டோகிராஃபி, நம்மளோட மனைவிக்கு காதலிக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு தாஜ்மஹால் கட்டிட்டோம், அந்த தாஜ்மஹால் நம்ம மனைவியை வந்துட்டு நம்ம அங்கேருந்து நம்ம வந்து நம்ம வந்து சைட் அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கருப்பு தாஜ்மஹால் கட்டுறதுக்காக பேஸ்மெண்ட்ஸ் எல்லாம் போட்டாங்க. ஆக்சுவலி அதை பராமரிச்சுட்டு தான் இருக்காங்க நம்ம கவர்மெண்ட்டு. பட் ஆனால் யாரையுமே அலோவ் பண்ணுறது இல்லை. ஏன்னா வெறும் பேஸ்மெண்ட் மட்டும் நோண்டி சும்மா போட்டிருக்காங்க. அது வந்து பிளாக் தாஜ்மஹாலாக வந்து நம்ம பார்ப்போம், கட்டுவோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அங்கே பேஸ்மெண்ட்ஸ் போட்டாங்க. அப்புறம் ஏதோ வேற ஏதோ ஒரு ராஜா வந்து இவரை அடிச்சு தள்ளிட்டு அப்புறம் ஜெயிலில் போட்டாங்க. ஜெயிலில் போட்டவங்க சும்மா இல்லை, ஷாஜகான் இந்த மாதிரி வந்து நான் தாஜ்மஹாலை பார்த்துட்டே தான் நான் சாகணும், லாஸ்ட் டேஸ் வந்து என்னோட என்னோட ஒய்ஃப் என்னோட லவ்வரை வந்து நான் பார்த்துட்டே தான் நான் வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு ஜெயிலில் வந்துட்டு இருந்த செல்லில் வந்துட்டு விண்டோ வச்சு கரெக்டாக தாஜ்மஹாலை பார்க்குற மாதிரி பார்த்துட்டே வந்து உயிரிழந்ததா சொல்கிறாங்க.
சூப்பராக இருக்குது தாஜ்மஹால். நீங்களும் வந்து பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஈச் அண்ட் எவ்ரி இதில் வந்து கலர் கலராக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதெல்லாம் வந்து பெயிண்டெல்லாம் இல்லை, அதுவுமே வந்து மார்பிள்ஸ் தான். ஏதோ ஒரு யூரோப்பியன் கண்ட்ரிஸ், அங்கே இத்தாலி, அங்கே இங்கே இருந்து எடுத்துகிட்டு வந்து போட்டு பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. ஈச் அண்ட் எவ்ரி திங் எல்லாமே வந்து மார்பிள் இருக்குது. ஈவன் இந்த விண்டோ எல்லாமே வந்து மார்பிளில் தான் இருக்குது. ஸோ மஸ்ட்டாக வந்து பாருங்கள். இது வந்து செவன் ஒண்டர்ஸ் ஆஃப் the வேர்ல்டில் ஃபஸ்ட் ஒண்டர் நாங்கள் வந்தது. பட் ஆனால் நீங்கள் எத்தனாவது ஒண்டர்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து நெக்ஸ்ட் ஒண்டர் எது பக்கத்தில் நம்மளால் முடியுமோ அதெல்லாம் போய் பார்ப்போம். ஓ சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து பாருங்கள், மறக்காமல் வந்து பாருங்கள். பாய் பாய். நம்ம வந்து நெக்ஸ்ட் பிருந்தாஸ் vlogல வர வீடியோவில் பார்ப்போம். பாய் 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 சொல்லுங்கள்.